எங்க விடுறாங்கன்னு தெரியப்பா. உங்க அம்மா தாலி அறக்கா. என்னடா பானை விடுறாங்க வர எனக்கு ஊத்துக்கிறான் பானா.
கற்பகமே உனையின்றி துணையாரம்மா நீயே கண் பாரம்மா அம்மா. கற்பகமே உனையின்றி துணையாரம்மா அம்மா அம்மா அம்மா.
தாயே, தேவி கருமாரி அம்மா தாயே, பூலகத்தில் நீங்க கருமாரியாக பிறந்து விட்டதா தேவர் மூவர்கள் உன்னை கேவலமாக சிரிக்கிறார் தாயே, உன்னை கேவலமாக பார்த்து சிரிக்கிறார்கள்.
நாரதா, நான் பூலோகத்தில் கருத்த மேடுவார் பிறந்து விட்டேன் என்று மும்மூர்த்திகளும் ஏராளமாக நகைத்துக் கொண்டிருக்கிறார்களா? நாரதா, அதற்காக நான் என்ன செய்ய வேண்டும்?
தாயே, அந்த மும்மூர்த்தியில ஆணவத்தை அடைக்க வேண்டும் என்றால் உங்கள் சக்தியால் பக்தியால் ஒரு கொடி அரக்கனை நீங்கள் தான் விடைக்க வேண்டும்.
நாரதா,
அம்மா அம்மா உட்காருமா உட்காருமா, அமைதியா உட்காருமா. இன்னும் ஒரு அரை மணி நேரம் நாடகம் இருக்குமா? அப்படியே உட்காருங்க உட்காருங்க. அப்படி போனீங்கன்னா ஆட்டத்தை விட்டுருவோம், அவ்வளவுதான். வேற என்ன பண்றது நாங்க? உட்காருமா உட்காருங்கம்மா.
நாரதா, என் சக்தியால் ஒரு அரக்கனை வளர்த்து விட்டால் மும்மூர்த்தி ஆணவம் பிறந்து விடுமா?
வந்துவிடு தாயே.
நாரதா, நீ சொன்னது போல் என் கரத்தில் இருக்கும் கபாலத்துக்கு உயிர் கொடுத்து இப்போது ஒரு அரக்கனை படைக்கின்றேன். ஓ நாரதா, நீ சொன்னது போல் என் கரத்தில் இருக்கும் கபாலத்துக்கு உயிர் கொடுத்து ஒரு அரக்கனை படைத்து விட்டேன். இருந்தால் அவனுக்கு பெயர் சூட்ட வேண்டுமே.
தாயே, அந்த கொடி அரக்கனை நீங்கள் வெட்டி விட்டால் அவனுக்கு வேர் சுட்டு வல்லவா?
நாரதா,
வேர் சுட்டுங்கள் தாயே.
நாரதா, என் கரத்தில் இருக்கும் கபாலத்துக்கு உயிர் கொடுத்தால் அவனுக்கு கபால சூரன், கபால சூரன்.
அசுரேந்திரனானே
என்னை கண்ட போது யோகா,
அசுரேந்திரனானே அசுரேந்திரனானே
கண்ட போது யோகா. என்ன என்ன என்ன
அசுரேந்திரனானே அசுரேந்திரனானே
என்ன என்ன தங்கு பக்கம் எப்படி மஞ்சாத்த
அசுரேந்திரனானே
தங்கு பக்கம் எப்படி மஞ்சாத்த
அசுரேந்திரனானே நானே.
நான் தான் எப்படி பிறந்தேன்? எனது பெயர் என்ன? என் தாய் தந்தை யார்? உற்றார் உறவினர் யார்? யார் என்று தெரியவில்லையே. கத்திரிக்கா தோட்டத்திலே
கத்திரிக்கா
தோட்டத்திலே வந்திருக்கா பூசிக்கார, வந்திருக்கா பூசிக்கார.
எங்க பானை விடுறாங்க, எங்க விடுறாங்கன்னு தெரியப்பா. உங்க அம்மா தாலி அறக்கா. என்னடா பானை விடுறாங்க வர எனக்கு ஊத்துக்கிறான் பானா.
டேய், என்ன சொன்ன?
உங்க அம்மா தாலி அறக்கா.
தாலி என்றால் என்ன?
பின்னாடி அம்மா தாலி என்றால் பெண்கள் கைத்தில் கட்டுவது.
கட்டுவது என்றால் என்ன?
பெண்கள் கைத்தில் கட்டுவது என்றால் திருமணம், திருமணம், திருமணம்.
சொல் சொல் சொல். திருமணம்.
ஆமா,
திருமணம் என்றால் என்ன?
திருமணம் என்றால் லோடாக்குவது.
ஆமா.
லோடாக்குவது. லோடாக்குவது என்றால் என்ன?
லோடாக்குவது என்றால் லோடாக்குவது வந்து வீழ்த்து.
ஐயா, என்னடா பிள்ளாடி மாரி இறக்குறாங்க?
பிளேடு.
ஐயோ எப்பா நான் இல்ல.
பிளேடு என்றால் என்ன?
பிளேடு என்றால்
பிளேடு என்றால் என்ன?
சேவிங், சேவிங் செய்வது.
சேவிங். சேவிங் செய்வதென்றால்
ஏம்மா இப்ப லூசு பலிக்கு தெரியுமா?
லூஸ் என்றால் என்ன?
மென்டல்.
மென்டல் என்றால் என்ன?
பைத்தியம்.
பைத்தியம் என்றால் என்ன?
ஏம்மா எங்கம்மா கரையம்மா, நீ பாட்டு பேத்து போட்டு போட்டு போற வரலாம் கேள்வி கேட்டு அடிக்கிறாமா. ஏம்மா என்ன வந்து காப்பாத்துமா ஏம்மா.
அம்மா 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 என்றால் என்ன?
என்ன கேட்க போறான்டா? அம்மா அம்மா
அம்மா என்றால் என்ன?
அம்மா என்றால் நம்மை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுக்கும் தாய்.
தாய் நம்மை பெற்றெடுத்த தாய்.
ஆமா, ஒரு தாயானவ இல்லைன்னா ஆணோ பெண்ணோ இந்த உலகத்துல உருவாக முடியாது.
ஆமா. உனக்கு தாய் இருக்காளா?
ஆமா.
அப்படி என்றால் உனக்கு தாய் இருக்கா?
எனக்கு அம்மா இருக்கிறாங்க.
உன் தாயின் பேர் என்ன?
எங்க அம்மா பேர் கமலா. கமலா.
உனக்கு தாய் இருக்காளா? உன் தாயின் பேர்
விமலா. அட போற போற போகுது. நான் கமலா, நீ விமலா.
லைன்ல வந்துடா.
சரி, கமலா விமலா போட்டுக்காரங்க அம்மா இருக்கிறாங்க. உங்க பேர் என்னப்பா?
ஆரஞ்சு.
மெத்துக்காரங்க உங்க பேரு? ஆளுக்காரங்க உங்க பேரு? ஆளுக்கார ஆளுக்கார சப்போட்டா சப்போட்டா.
சப்போட்டா.
ஆ பாரு, நாங்க பழக்கடை வச்சுக்கிறோம் முதல்ல.
ஏய், எல்லாம் வரிசையா வருது.
ஏம்மா உங்க பேர் என்னம்மா? ஆ ஆ அம்மணி அம்மாள்.
பாக்கியம்மா. அம்மணி.
உட்காருமா உட்காருமா, எங்க போற?
எங்கனா போறாங்க ஏம்பா?
ஏய் ஏய், எல்லோருக்கும் தாய் இருக்கா?
ஆ ஆமா.
அப்படி என்றால் என் தாயா?
ஆ
என் தாயா?
உங்க அம்மா யாருன்னு எங்களை கேட்டா எங்களுக்கு எப்படியா தெரியும்?
என் தாயா?
யாரு
நாராயண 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 நாராயண
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் கத்தரி.
மாட்டிக்கிறாரு ஒருத்தரே, அவரை காப்பாத்தணும் கத்தரே.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் கத்தரி கத்தரி கத்தரி. என் தெய்வமே, என் குலசாமி, நான் வாங்க வேண்டியதெல்லாம் நீ வாங்க வந்துக்கிறியா?
ஆ, என்னப்பா?
எப்பா எங்கிருந்து வர?
ராஜா
ஏய் வெளிவா.
டேய்,
நில்லு.
நாராயணம் என்றால்
அதேதான்.
நாராயணன் என்ற செய்ய வைகுந்த வாசனை துதித்து அவர் நாமதத்தை சொல்வதுதான் என்னுடைய வழக்கமே.
வழக்கம் என்றால் என்ன?
என்னது வழக்கம் என்றால்?
வாத்தா செத்தாண்டா சேலத்து.
ஏய், துதிப்பது என்றால் என்ன?
வணங்குவது,
வணங்குவது என்றால் என்ன?
கும்பிடுவது.
அப்படி என்றால்
நிறுத்து. என்ன பபுனேஸ்கார மாட்டமானவரை கேட்டு அடிச்சு அடிச்சுக்கிற, நாரதர் வேஷக்கார அடிக்க மாட்டா?
ஒதுங்கு.
நான் ஒத்துக்க மாட்டேன் இதெல்லாம்.
ஏய், நீ யார் தான் வணங்கு.
நான் யார் தெரியுமா? நான் தான் நாரத மகாமுனிவர்.
நாரதர் என்றால் என்ன?
நாரதன் என்றால் என்ன?
ஏ அடிப்பா அடிப்பா என்ன?
சரிப்பா, அடிப்பா. நாரதன் என்றால் கலகப்பிரி என்று சொல்வார்கள்.
உக்காந்து பையில சாதிக்கிறான் அவன் திமிரு.
டேய், நானாடா?
டேய் பேசக்கூடாது.
எல்லாரும் தெரியும்டா.
நானா என்றால் என்ன?
போடா.
ஏய், நாரதன் என்றால் என்ன?
நாரதன் என்றால் கலகப்பிரி என்று சொல்வார்கள்.
கலகம், கலகக்காரன்,
கலகக்காரன்.
கலகக்காரன் என்றால் என்ன?
கலகக்காரன்.
கலகக்காரன் என்றால் என்ன தெரியுமா? உன் குடும்பத்துக்கு அவன் குடும்பத்துக்கு கலகம் வைக்கிறதா கலகக்காரன்.
குடும்பம் என்றால் என்ன?
என்னது குடும்பம் என்றால்? டேய், உன் வீட்டுக்கு வீட்டுக்கு சண்டை வைக்கிறதாண்டா கலகக்காரன்.
அவன் அப்பப்ப டீ வாங்கி அனுப்பி கொடுக்குறான் தானே, அவனை அடிக்க மாட்டேன் நீ.
ஏய், நாரதா, கலகம் செய்வது உன்னுடைய வழக்கம்.
ஆமா,
எதுக்கு வந்துக்கிற?
என்ன அடிக்காத கபாலசூரா.
யார் பா?
யார் கபால சொல்ற?
யார் கபால சொல்றா?
யார் கபால சொல்ற?
நோ, உன் பேர் கபால சொல்றா? ஏய், உன் பேர் கபால சொன்னா?
ஆஹா, என் பேர் கிடையாது.
உன் பேர் கபால சொன்னா? உன் பேரா?
இல்ல.
உன் பேரா? உன் பேரா? உன் பேரா?
ஏய், யாரை பார்த்து கபால சோரன் என்று?
யாரை பார்த்து கபால சொல்றான்?
உன்னை பார்த்து அழைத்தேன் கபாலசூரா என்று.
அப்படின்னா இவர் பேரு கபால சூரனா?
இவருடைய பெயர் கபாலசூரன்.
ஏங்க, உன் பேர் கபால சூரன் தெரிஞ்ச இவருக்கு ஒப்பா அம்மா யாருன்னு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்.
சபா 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 சபா.
பொடி வாங்கிடல, பொடி வாங்கிடல, வாசனை இல்லையா?
ஏய் நாரதா, என் வீடு கபால சோரன் தெரிஞ்சுக்கிறல்ல?
தெரியும்.
என் தாய் தந்தை யார் சொல்?
கபாலசூரா, உன் தாய் தந்தை யார், உன் பூர்வீகம் என்ன என்று தெரிய வேண்டும் என்றால் உன்னை படைத்தார் என் தந்தை நான்முக தேவன்.
பிரபுதேவன்.
ஆமா, எல்லா ஜீவராசியும் படைக்க வேண்டிய கத்தா என்னுடைய தந்தை அல்லவா? உன்னை படைத்திருப்பார் அல்லவா? அவரை கேட்டால் எல்லா விளக்கம் தெரியும்.
அவர் பேர் தெரிஞ்சவருக்கு அவங்க அப்பா அம்மா பேர் யாருன்னு தெரியாது.
தெரியாது.
பேர் மட்டும் உனக்கு தெரியும்.
ஆமா, எனக்கு அப்பா தான் தெரியும்.
அவங்க அப்பா அம்மா யாருன்னு உங்க அப்பாவுக்கு தான் தெரியும்.
சரி,
கண்டிப்பா தெரியுமா?
கண்டிப்பாக.
ஏங்க இருங்க, அவங்க அப்பா பிரம்மதேவனுக்கு தான் தெரியும்.
ஆமா,
என்னத்துக்கு சத்தியலோகத்துக்கு நம்ம செலவு பண்ணி போய் உங்க அப்பா அம்மா யாரு தெரிஞ்சுக்கணும்.
அதானே
ஒரு புள்ளைய அச்சா அப்பா வருவானா வர மாட்டானா?
கட்டாயம்.
இவனை போல அவன் வருவான்.
போது போது.
அடிசாமி ஒரு அடியாவது அடிசாமி. அப்பா என் மனசு குழுந்துடுறா அப்பா.
போதுமாடா? கபாலசூரா, என்னை அடிப்பதாக ஒரு லாபமே கிடையாது.
மப்புனேசுக்கார மப்புனேசுக்கார அச்சா மட்டும் துட்டு சேர்த்து தர்றாங்களா?
ஏனென்றால் அப்படி கிடையாதுடா.
ஆ
என்னை அழிப்பதாக ஒரு பலமே கிடையாது.
பலன் பலன் பலன்
பலன் பலன் பலன்.
என்ன என்ன சொல்ல வரப்பா?
என்னத்துக்கு?
டேய் இருடா, அவசரப்படாத. அவனுக்கு கேட்கிற கேள்வி நான் சொல்றேன்.
இரடே சொல்லு சொல்லு.
என்னை அழிப்பதுல ஒரு பலன் கிடையாது.
கிடையாதா?
எதற்காக தெரியுமா என்ன சொல்கிறேன் தெரியுமா?
ஏன்? ஆ சரி.
அவர் பேர் மட்டும் தான் எனக்கு தெரியும். அவருக்கு பூர்வி என்ன, தாய் தந்தை என்ன, நாடு நகரம் என்ன கேட்டா எங்க அப்பாவுக்கு தான் தெரியும்.
ஆ பூர்வீகெல்லாம் என்ன ஜவுசு கொடுக்க போறியா என்ன?
எதுக்கு அழகேடி?
அவர் பூர்வீகண்டா.
பூர்வீகமா?
ம், தெரியாது.
சரி, உனக்கு தெரியாதா? ஒப்பா கடை தெரியுமா?
ஆமா,
ரைட் விடு.
நீ வா, நான் வா திரும்ப.
சரி வரட்டுமா?
ஏய் ஏய் ஏய்,
என்னடா
முக்கியமான விஷயம் சொல்ல
என்னடா டேய், கொரோனாவில் கோடா போட்டுக்கிறாங்க, அங்க நிக்க சொல்றேன்.
என்னடா சொல்ல போற?
ஓ,
யார் கூப்பிட்டா?
நான் கூப்பிட்டாலும் பயப்படுறான்னு பார்த்தேன். டிஸ்டிக்ஸுக்கெல்லாம் வர்ற ஆளு.
உன்னை பார்த்து நான் பயப்படுறேனா? அப்படி கிடையாதுடா, உன் தொழிலை பார்த்து தான் நான் பயப்படுறேன்.
கூப்பிட பயப்படுறேன்.
ஓ
உச்சாமரா பாய்.
டேய் டேய் டேய்,
டேய் வா.
தொழில் என்றால் என்ன?
டேய்,
ஏங்க அடிக்கணும், நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
சரி
டேய்,
அவன் அவன்
அடிச்சிருவா.
உனக்கு தேவையா?
தட போய் போய் பேசக்கூடாது சார்.
அப்படியே இருந்தா கூட மனுஷன் வேண்டியதானே.
அடிங்க சார்.
அதுக்கு எதற்காக பயப்படுற தெரியுமா?
ஆ
இவன் பேர் இருக்கிறான், தொழில் நல்லா செய்யறான், அந்த நன்னடத்துக்காக தான் வணங்குறேன் தவிர இவனை பார்த்து நான் பயப்படவே மாட்டேன்.
ஆ ஆ
புட்டடிக்கான்
டேய் டேய்,
பயப்பட மாட்டேன் என்றால் என்ன?
போடா.
கைபேசி மூலமா கைபேசி மூலமா ஒரு கோடி ரசிகர்களை சேர்த்து வச்சுக்கிறான். யாரு?
ஏய், ஆமா,
ஆமா, நீ மூணு உலகத்துக்கு சுத்தி வர இல்ல, நீ எந்த ரசிகர்கள் சேர்த்து வச்சுக்கிற?
யார வச்சுக்கிற?
டேய்
அவன் எங்க வச்சுக்கிறான்? மொத்தம் ஒயிட் ஷாப்ல எதுவுமே வச்சுக்கிறான்.
நானே அடா பாய் கிடையாதுடா. எல்லா தேவர் மூவரும் எனக்கு அடக்கண்டா.
சரி போ, நீ போய் நீ போய் நாங்க பாத்துக்கிறோம் போ.
நான் கலகம் செஞ்சு வச்ச குடும்பம் போச்சு. போடா,
ஏன் அடிக்க மாட்டாருன்னா கொலை கேஸ்ல ஏன் நம்ம உள்ள போடணும்? போயிடு.
டேய்
நல்லா இருக்குதுடா உடம்பு. போடா போடா.
டேய் போடா உள்ள.
சரி விடு, இப்ப சொல்ல வேண்டிய இடம் சத்தி லோகா.
ஆ சத்தியலோகா. ஆமா.
நந்தலாலா
கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா,
காக்கை சிறகினிலே நந்தலாலா,
கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா,
காக்கை சிறகினிலே
நந்தலாலா
பார்க்கும் நிறங்கள் எல்லாம்
நந்தலாலா நந்தலாலா நந்தலாலா
பார்க்கும் நிறங்கள் எல்லாம்
நந்தலாலா, பச்சை நிறம் தோன்றுதடா நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா, கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா.
ரிக், யஜுர், சாமம் அதனுடைய நான்கு வேதங்களை மூலப்பொருளாக கொண்டு உலகத்தில் உள்ள ஈயர்பு எண்ணற ஜீவராசிகள் தொழிலும் செய்து வருகிறேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த சத்திய யோகத்திலே படைக்கும் தொழிலை செய்து பிரம்மதேவன் என்ற பெயர் பெற்று சீரு சிறப்பாக வாழ்ந்து வருகிறேன். சரி, அரக்கர்கள் தொல்லை அடியோடு ஒழிந்து விட்டது என்று நினைத்தோம். ஆனால் ஏதோ சத்தம் கேட்கிறது, என்ன என்று பார்க்கலாம்.
ஐயா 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 ஆ சத்தியலோகம் ஆமாங்க.
ஏய், வந்திருக்க விழா சத்தியலோகம், பிரமன் வாழ்கின்ற இடம். பிரமதேவருக்கான பாருங்க.
ஏ பிரம்மணாண்டி,
ஏய் ஏய், என்ன ஆண்டின்னு கூப்பிடுறாங்க?
ஆ பிரம்மணாண்டி கொல்ல விடணும், கொல்ல பார்க்க மாட்டாங்க ஆளு.
ஆ ஆ
அவன் பாருங்க, ஏதோ கணக்கு எழுதிங்கிற ஆளு, கணக்கு பார்த்துங்கிற ஆளு.
ஆ அவன் வேலையை அவன் செய்யறான்.
கொல்ல கொடுக்குற எதிர்க்க மாட்டான். ஐயோ ஐயோ ஐயோ, மூக்கு மேலே குத்திக்குவோம் நான்,
நீ என்னத்துக்கு மாறல குத்திக்கிற?
மூக்கு மேலே குத்திக்குவோம் நான்.
மூக்கு எங்க இருக்குது? மாறல அவன் குத்திக்கிற?
ஐயோ இல்லை, ஞாபகம் இல்லாம டீச்சர் பண்ணிக்கிறான்.
ஆ
கொல்ல கூட உட்காந்துக்கிறாங்க ஆளு.
ஏய், மாறல அடிக்கிறதுக்கு காரணம் என்ன?
யாருக்கு தெரியும்?
ஆ அப்படி யார் மாறல அடிக்கிற?
எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது.
ஆ ஏய், கோபம் உருவானா சாந்தமாகத்துக்கு தான் மாறல தட்டுவாங்க.
கொல்ல கூட ஏந்திருக்க மாட்டான் ஆளு. ஓ, இங்க தட்டுட்டா?
ஆ இப்போ வா, கோபப்படாத, நாங்கள் இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஓஹோ ஆ ஆ
அந்த பிரச்சனை நாங்கள் பார்த்துறோம். இது வழக்கமாக கை அங்கே வருது, இங்கே வருது.
இப்பயே தட்டி கிடக்காத வலிக்குது. ஆமா.
அது போல இப்போ ஒரு குடும்பத்தில் அப்பாவோ அம்மாவோ தம்பியோ செத்துட்டா இதை தாய் மாறுங்க.
ஆ ஆ ஆ ஆ
எதுக்கு மாரடிச்சாயிறாங்க?
ஓஹோ, எதுக்கு சொன்னா தானே தெரியும்.
எதுக்கு மாரடிச்சாயிறாங்க? அந்த உணர்வு அவங்களால கட்டுப்படுத்த முடியாது.
ஓ, அதனால மாறல அடிச்சு.
அந்த பாசம் அவங்க என்ன பண்ணுவாங்க, மாரடிச்சு அழாத பழக்கம் இல்லாதவங்க மழைக்கு கீழ் வந்துருவாங்க, தண்ணி ஊற்றுவாங்க, காப்பி ஊற்றுவாங்க, சோடா தெளிப்பாங்க.
ஆ ஆ ஆ கியூ வந்துருவாங்க. ஆ ஆ ஆ
ஆனால் அந்த பணத்தை சுற்றி இந்த தாய்மாருங்க மாரடிச்சு அழ அழ இந்த மாரடிச்சு அழும்போது அந்த உணர்வு, அந்த சோகம் தன்னால் இறங்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ, இதுக்கு தான் மாறல வச்சுக்கிறது.
அவங்களுக்கு மயக்கம் வராது, ஒரு தெளிவு வரும். இப்போ ஒரு சண்டை வந்துட்டா கூட, டேய் டேய் நான் பேசிக்கிறேன் இருடா, ஏன் மாறு மேலே தட்டுறாங்க?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அதே சாட்டி அடிக்கிறாரு.
தாசாப்பட்டு தான், சாந்தப்பட்டு தான். உனக்கு என்ன வந்துச்சு நீ அங்கிட்ட அடிச்சுக்கிற?
பெரிய ஏன் ஏத்துறாங்க? கொல்ல கூட ஏத்துறாங்க பாரு ஆளு.
இதே அதே பிரபா.
ஒரே ஒரு
அடே யாரடா நீ என்னிடத்துக்கு வந்து அடே பிரம்மா என்று என் ஆணவத்தோடு பேசுவது?
ம் எனது பெயர் கபால சூரன்.
கபாலசூரன், இந்த பிரபல நோக்கி எதற்கு வந்தாய்?
கபால சூரன் என்ற பெயர் மட்டும்தான் தெரியும். என் தாய் தந்தை யார் என்பது தெரியாது.
ஆமா. ஏய்
என் தாய் தந்தை யார் பார்த்து சொல்லு.
உனது தாய் தந்தை யார் என்று தெரிய வேண்டும், அவ்வளவுதானே?
ஆமா.
ஒரு நிமிடம் இரு, பார்த்து சொல்லிவிடுகிறேன்.
ஆ சீக்கிரம் சீக்கிரம் பாருங்க. பாத்துட்டியா?
கபாலசூரா, வேதனை பொருத்தி பார்த்து விட்டேன். உனது பெயர் இதில் வரவே இல்லை. உன்னை படைத்தது நான் கிடையாது. உன் தாய் தந்தை யார் என்றும் எனக்கு தெரியாது. ஆமா,
அப்ப கணக்குல இல்லையா?
ஏய், இவங்கெல்லாம் உண்மையை பேச மாட்டாங்க.
கணக்குல இல்லதாளா? ஆ
எங்க பேச வைக்கணுமோ அங்கதான் பேச வைக்கணும்.
அதான் சரி.
போறதா.
ஓ ஐயா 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 ஐயா, இதெல்லாம் காரணம்.
இதெல்லாம் காரணம் யாரு? இதெல்லாம் காரணம் யாரு?
நான் என்ன பண்ண போறீங்க?
அடா பாவி,
போய் புடகாலிக்கு
ஏய்,
என் தந்தையிடம் சென்றால் உன் விளக்கம் அனைத்தும் சொல்வான் சொல். எங்கடா சொல்லுறியாடா?
என் தந்தை சொல்லவில்லையா?
தெரியலன்னு சொல்றாரு.
இதை விட இன்னொரு கடவுள் இருக்கிறார்.
ஏய்
யாரு?
என்னடா? டேய்
கொட்டி அறுத்துருவோம்.
யாரு?
நான் எங்க வீட்டு வேலைக்காரனாங்க சுத்ராட்சம் கொட்டிய உங்க வீட்டு வேலைக்காரனா நாம்பா இங்க போ அங்க பா நீங்கிறான்.
என்ன பாட்டி அவரு? இரு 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 சொல்லுவா.
அம்னரா, உன்னுடைய தாய் தந்தை தெரிய வேண்டும் என்றால் உமா மகேஸ்வரன் கைலை வாசனுக்கு சென்றால் கண்டிப்பாக சொல்லிவிடுவான்.
ஈசனை கண்டால் அனைத்தும் சொல்லுவானா?
கண்டிப்பாக சொல்லிவிடுவான். ம்.
ஓடு ஏய்,
ஆ.
ஆ கைலாயம். ஆமா.
புறப்பட்டு வா.
சட்டை மேல் வீரை சூடி கழித்தவன் சங்கரிக்கு ஆகவே அணிந்தவன். சட்டை மேல் வீரை சூடி கழித்தவன் சங்கரிக்கு ஆகவே அணிந்தவன். இடையினில் புலி தோலை அணிந்தவன். இடையினில் புலி தோலை அணிந்தவன். வீரிய தலைவருடைய பழனி ஆடிய விளைவாக நந்தி வரும் சிவனா.
நானே
சொல்லும் நரிகளை பாரினில் படைத்தவன். சொல்லும் நரிகளை பாரினில் படைத்தவன். தேவர்கள் உலகம் பரமனிகள் சுத்தமாக மகிழ நம்பி காவல் திருந்திரன். சுத்தமாக மகிழ நம்பி காவல் சந்திர சூரிய சதாசிவன்
நானே
ஓம் நமச்சிவாய நம. ஓம் என்னும் விரோதத்தின் உட்பொருளாகி ஓம்கார ஒளியாகி சக்திக்குள் சமதனாகி சிவத்திற்குள் சர்வமயம் சித்தியாகி பூலோகம் போலலோகம் தலலோகம் சத்தியலோகம் என்று சொல்லக்கூடிய வேல் ஏழு லோகங்களை படைத்து ஆதலம் விதலம் பாதாளம் சரதாளம் என்று சொல்லக்கூடிய கீழ் ஏழு லோகங்களை படைத்து ஈரே எண்பத்தி நாலு கோடி ஜீவராசிகளுக்கும் படியளக்கும் கர்த்தனாக இந்த கைலிக்கு இருக்கின்றன. ஏதோ இரைச்சல் கேட்கின்றது.
ராஜா
ஏய், இதுதான் கைலாயம்.
ஐயா ஆமாங்க வந்துட்டோம். ஆ ஆ ஆஹா ஏய் ஆஹா ஏய் ஈஸ்வரன், ஏய் ஈசு பூரான்
அந்த கைலாய வாசன் முக்கந்தாரி பரமேஸ்வரன் ஈஸ்வரன். ஈசு பூரானா பூது பூரானா?
என்னங்க கொல்லு குத்தா எழுந்துக்க மாட்டாருங்க.
ஏய், மரியாதை தான்.
எப்படியா?
இப்ப நீ செல்போன் வச்சுங்கிற ஒரு எழுத்து பிழையா போட்டா வருதா?
ஆ ஆ வரமாட்டுங்க.
ஆ, மேப் வருதா?
எங்கெங்க போகுது மேப் எங்க வருது?
அது மாதிரி பேசுறத ஒழுங்கா பேசு, ஒழுங்கா கூப்பிடு.
இந்த ஊர் கேட்டாக்க இந்த ஊர் கேட்டா கேரளா தாண்டி போகுது.
ஆ, ஈஸ்வரா
ஆ ஏய் ஈசு பூரான் வரமாட்டு.
ஐயா ஆண்டவா,
யார் நீ? எதற்காக இந்த கைலுக்கு வந்திருக்கிறாய்?
என் உருவத்தை பார்த்தவுடனே நீ அசுரன் என்று சொல்லிவிட்டார்.
ஆ போட்டு விடு.
சரி போகட்டும், நான் அசுரன் தான், எனது பெயர் கபால சூரன்.
ஆமா ஆமா.
ஆனால் என் தாய் தந்தை யார் என்று தெரியவில்லை.
ஏய் தெரியல.
பிரம்மனை சந்தித்தேன், தெரியாது என்று சொல்லிவிட்டார்.
ஏய் ஆமா.
உன்னிடத்தில் வந்திருக்கிறேன், என் தாய் தந்தை யார் சொல்லிவிடுங்கள், நான் போய்விடுகிறேன்.
கபாலசூரா, உன்னுடைய தாய் தந்தை யார் என்று தெரிய வேண்டும் என்பதற்காக எங்கெங்கோ அலைந்து திரிந்து இப்பொழுது கைலுக்கு வந்திருக்கின்றாய்.
ஆமா சாமி, ஆமா
உன்னுடைய தாய் தந்தை யார் என்று தெரிந்தால் உன்னுடைய மனம் மிகவும் சந்தோஷப்படும், நீ மிகவும் ஆனந்தமாக இருப்பாய்.
ஆண்டவா சொல்லிவிடுங்கள் ஆண்டவா.
சொல்றாரு சொல்றாரு.
பொன் கேட்க வரவில்லை, பொருள் கேட்க வரவில்லை, பொக்கிஷம் கேட்க வரவில்லை, நஞ்சை புஞ்சை கோட்டை கொத்தளம் எதுவும் கேட்க வரவில்லை.
ஆ சொல்லு. ஆமா ஆமா. ஆ எதுவும் தேவை சாமி.
என் சந்தேகம், என் தாய் தந்தை யார் அதை சொல்லிவிடுங்கள், நான் போய்விடுகிறேன்.
ஆ அதே தான். ஆ ஆமா சாமி, நாங்க அதிகமாலாம் கேட்கல. அவர் யாரு, அவர் எப்படி பிறந்தாரு, அவர் யாருக்கு பிறந்தாரு, அவர் எத்தனை பேருக்கு பிறந்தாரு?
ஐயோ
நான் பலப்பட்டேன்.
என்ன கேட்டப்பா?
எத்தனை பேருக்கு போந்தார்?
ஐயோ லைன்ல வந்துட்டு போறது.
ஆ ஆ
அவர் எப்படி பிறந்தாரு அது மட்டும் சொல்லுங்க சாமி.
கபாலசூரா, உன்னுடைய தாய் தந்தை யார் என்று தெரியாமல் மிகவும் நீ சந்தோஷம் அடைய வேண்டும் என்பதற்காக என்னிடம் வந்திருக்கின்றாய்.
ஆ ஆ
ஆனால் உன்னுடைய தாய் தந்தை யார் என்று உனக்கே தெரியவில்லை என்றால் எனக்கு எப்படி யாரா தெரியும்?
ஆ
பிளேடு மாரி இருக்கலாம் போடு.
இப்போ உனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா அடுத்தவங்ககிட்ட போய் கேட்கறியா இல்லையா?
ஆ கண்டிப்பா கேட்பேன்,
பக்கத்து வீட்டுல ஒரு பெரியவர் இருக்கிறார், அவர் போய் கேட்பியா இல்லையா?
கண்டிப்பா கேட்பேன்.
ஆ இப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வந்துட்டா அக்கம் பக்கம் ஊர்ல யார் பெரிய மனுஷாலு அவங்கள தானே பார்த்து கேட்கறோம்.
ஆ ஆ ஆ ஆமா கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
ஆ பெரிய மனுஷாலு இல்லை இவன், உலகத்துக்கே ஆண்டவன், பழியறுக்கக்கூடியவன், உலகத்துக்கே கர்த்தன், லோக நாயகன், உலகத்துக்கு நாயகன்.
ஆமா. ஆ ஆண்டவர், ஆ கர்த்தர், ஆ நாயகர், ஆ இருக்காது.
அப்படி இருக்கும்போது இவனுக்கு தெரியாத சமாச்சாரம் எதுனா ஆ தெரியாதுன்னு சொல்றேன்.
ஆ ஒரு கண்ணு இல்லைனாலும் ஒரு கண்ணுக்கு தெரியும். முக்கந்தாரி.
மட்டமான ஆளு கிடையாது இவங்கெல்லாம்.
ஆ என்ன சொல்றான்?
ஆ உண்மையான பக்தனைத்தான் இவங்க சோதனை செய்வாங்க.
ஆ
இவனையே நம்பி வாழ்ந்துங்கிறாங்க பாரு, அவங்கள தான் சோதனை செய்வாங்க.
ஆஹா சோதனை செய்து. ஆ
எப்படின்னா ஒரு சுருக்கமான ஒரு சமாச்சாரம் சொல்றேன்.
சொல்லுங்க.
திருவண்ணாமலையில வல்லாள மகாராஜான்னு ஒரு ராஜா ஆட்சி செய்தார்.
ஆ திருவண்ணாமலை.
ஆ அவர் தர்மத்திலே சிறந்தவர்.
ஆ சிறந்தவர்.
இவருக்கு எந்த நேரமும் பூஜை செய்து தவறார், தொண்டு செய்து தவறார், எல்லா வேலையும் செய்திருக்கார்.
ஆ ஆ ஆ குழந்தை கிடையாது.
அவருக்கு குழந்தை இல்லை. ஆ குழந்தை இல்லாத காரணத்தால எவ்வளவோ இந்த ஆண்டவங்கிட்ட போய் திரும்ப வேண்டார், காலை மாலை வேண்டார், குழந்தை அருள் பாக்கியம் வரல.
ம் ஆ வேண்டாரு. ஆ என்னென்ன பூஜை செய்யணுமா செய்யறாரு.
அரண்மனையில கட்டில் இருந்தது, ஆனா தொட்டில் இல்லை.
ஆஹா தொட்டில் இல்லை.
தொட்டில் ஆண்டவனா பார்த்து கொடுக்கத்தான் தொட்டில்.
ம் ஆமா.
கட்டில் நம்ம பணம் இருந்தா எட்டில் கட்டில் ஒன்னாலும் வாங்கிக்கலாம்.
ஆ எத்தனை ஒன்றாலும் செஞ்சுக்கலாம்.
ஆ அது போல அந்த மகாராஜருக்கு குழந்தை இல்லையே என்ற வருத்தம்.
ஆமா. ஏய் ஏய் ஆஹா வணங்கினார்.
ஆ ஈசனை வணங்கினான், இல்லை.
இல்லை.
இவர் என்ன பண்ணாரு, நம்மளையே கேட்டுக்கிறானே, இது ஏதோ ஒரு வழி மார்க்கம் பண்ணணும்னு ஒரு கிழவை வாசம் வயோதிக நல்லா வெள்ளை தாடி நீண்டு அந்த வீட்டுக்காக போறாரு.
ஆ ஆ ஆஹா ஆஹா வயசான ஆ ஆ ஆஹா ஆ
வாங்க சாமி, என்ன இது மாதிரி எல்லா சௌகரியமும் இருக்குது, இறை தொண்டில் குறை கிடையாது, தான தர்மத்தில் குறை கிடையாது, இருந்தாலும் எனக்கு ஒரு குழந்தை பாக்கி இல்லையே அப்படின்னு இந்த சாமியார் வேஷம் போட்டு போய்க்கிறாரு, கிழவு வேஷம்.
ஆ குறை கிடையாது, குறை கிடையாது. ஏய் ஆஹா ஏய் ஆ இவரு ஆ ஆ முறையிடுறாரு.
இவர்கிட்ட அந்த ராஜா சொன்னார்.
ஆ ஏ
ஆ இவர் என்ன சொன்னார், நான் ரொம்ப நாளைக்கு தங்கியிருப்பேன் அரண்மனையில், என் ராத்திரி ஆச்சுன்னா ஒரு பெண் வந்து எனக்கு பணிவிடை வேலை செய்யணும்.
தங்கியிருப்பேன். ஆ ஆ ஆ செய்யணும்.
ஆ என் மனசு எப்போ சாந்தி ஆகுதோ, எப்போ நான் உன்னை விட்டு போகிறனோ அப்போ உனக்கு குழந்தை ஒன்று உருவாகும் ஆ அப்படின்னு இவன் சொன்னான்.
ஆ ஆஹா ஆ உருவாகும். ம் ஆஹா
குழந்தை இல்லை, இப்படி தான் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பணம் வேணாலும் செலவழிக்கிறாங்கல்ல.
ஏய் ம் செலவழிக்கலாம்.
அவர் ராஜா என்ன பண்ணாரு, என்னுடைய அரண்மனையில் தங்கிருங்க, உனக்கு சாயங்காலம் ஆறு மணி ஆச்சுன்னா ஒரு கன்னி பெண் அனுப்புகிறேன், உனக்கு தேவையான பணிவிடை வேலைலாம் செய்வாங்க அப்படின்னு ஒரு பணி பெண் போகிறான்.
ஆ தங்கியிருக்க. ஆ பணிவிடை செய்ய பெண் வரும். ஆ ஆ ஆஹா ஆ
என்ன பணிவிடை வேலைவோ செய்கிறா.
ஆஹா
இப்படி வழக்கமாக நடந்து வருது.
ஏய்
ஒரு நாள் என்ற நேரத்தில் எந்த கன்னி பெண்ணும் கிடைக்கல.
ஏ கிடைக்கல.
ராஜி பணிவிடை வேலை செய்யணுமே, சாமியாருக்கு கோபம் வந்துருமே, என்ன செய்து மகாராஜா அலைகிறார்.
செய்யணுமே. ஆ ஆ கோவம்டா குழந்தை இருக்காதே.
அந்த வல்லாள மகாராஜாவுடைய மனைவி வந்தான்.
ஏய் ஏய்
சாமி எதுக்கு நீங்க கஷ்டப்படுறீங்க கஷ்டப்படுறீங்க?
ஆஹா ஏய் என்னது கஷ்டப்படுறீங்க?
அந்த மகானுக்கு உண்டான பணிவிடை வேலையை நான் செய்கிறேன், அந்த பூஜை தவறாமல் நான் செய்கிறேன் அப்படின்ட்டு அந்த அம்மா ஆறு மணிக்கு இவருக்கு ரூம் உள்ள போனார்.
நான் செய்கிறேன். ஆ நான் செய்கிறேன் ஆ ஆஹா ஏ பார்த்தார் அந்த அம்மாவை.
அந்த அம்மா போனதும் இவர் உத்து நோக்கி பார்க்குறார். யார? மகாராஜா பொண்டாட்டி.
ஆ
பணிவிடை வேலை செய்கிறவங்களவே உத்து நோக்கி பார்க்கலாமா?
பார்க்கக்கூடாது.
ஆ இவர் கேட்குறாரு, இதுக்கு முன்ன வந்து பணிவிடை வேலை செய்த பண்ணுங்க பெண்கள் நான் என்னென்ன விரும்புறனோ அத்தனையும் பூர்த்தி செய்து வச்சாங்க.
ம் ஏ ஆ ஆஹா செய்தி வச்சாங்க.
நீ அது மாரி பூர்த்தி செய்து வைக்கணும்.
ஆ ஆ
மகாராஜா பொண்டாட்டின்னு நினைக்கக்கூடாது, இல்லைன்னா தவம் கெட்டுடும், பூஜை கெட்டுடும், உங்களுக்கு குழந்தை பிறக்க அருள் பாக்கியம் கிடைக்காது அப்படின்னு மெழுகு ஏற்றிட்டாரு.
நினைக்கக்கூடாது. ஆ ஆ கிடைக்காது ஆஹா ஆ ஏ
அந்த அம்மா பார்த்தாங்க, நமக்கு ஒரு குழந்தை கிடைக்கணுமே, நம்ம மக கணவர் ராஜாவாச்சே, வாக்கு மாறிவிட்டா ராஜாவுக்கு பேர் இருக்காது, தெய்வத்தினுடைய அருள் கிடைக்காது, அவருடைய சாபம் கிடைச்சிடுமே அப்படின்னு அந்த அம்மா மனதை வருத்தி கொண்டு என்ன செய்தாங்க, மனசில் அவங்க நினைச்சாங்க, படித்தவங்க பண்பாளங்க, ஏன்னா அவங்களுக்குள்ள அந்த படித்த பண்பு இருக்குது.
ஆஹா ஆ பேர் இருக்காது, கிடைக்காது. ஏ ஆ ஆஹா ஏ ஆஹா ஏய் ஆஹா ஏய் ஆஹா
ஒருவருக்கு குழந்தை இல்லை என்றால் ஒரு ரிஷியின் மூலமாகவோ தேவர்கள் மூலமாகவோ தவத்தின் மூலமாகவோ குழந்தை பெற்றுக்கொள்ளான ஒரு விதிமுறை இருக்கு.
ஏய் ஆஹா ஏய் மூலமாகவோ ஆ ஆ
அந்த விதிமுறை அந்த அம்மா படிச்சிருக்கிறாங்க, அதனால கையாண்டாங்க.
ஆஹா ஏய் ஆ ஏய் ஏய் வம்சம் வளர்ச்சா ஆஹா ஏய் ஆ பணிவிடை வேலை செய்கிறேன்.
நம்ம குழந்தை பெற்றுக்கணும்னா ரிஷியை சேர்ந்து குழந்தை பெற்றுக்கலாம் இல்லையா, வம்சம் வளர்க்கலாம் இல்லையா அப்படின்னு வேதத்திலேயே சொல்லுது. இது துரோகம் இல்லை கணவனுக்கு அப்படின்ட்டு அந்த அம்மா என்ன பண்ணாங்க, சரி நான் தயாராகிட்டேன், உன் விருப்பப்படியே நான் உன்னை சேர்க்கிறேன் அப்படின்னு தயாராக நின்னாங்க.
ஆ ஆஹா என்னடா செய்யணுமோ? ஆ ஆ ஆ
தயாராக நின்று வாங்க சாமி அப்படின்னு அந்த அம்மா அப்படி கையேந்தினாங்க.
ஏ ஏ ஏ ஆ
இவர் என்ன பண்ணாரு, உடனே உருவத்தை மாத்தினாரு.
மாத்தினாரு.
அந்த அம்மா கையில குழந்தையா வந்துட்டான்.
குழந்தையா ஆ ஆஹா ஏ ஏ
சோதனை செய்தார், வேதனை செய்தார். இவரே வல்லாள மகாராஜாவுக்கு குழந்தையா வந்து நின்னார்.
ஆஹா குழந்தையா வந்து நின்னாரு.
வல்லாள மகாராஜா கட்டின கோயில் தான் இப்ப திருவண்ணாமலைக்கு.
ஆஹா ஏய்
அவர் எப்படி வேத சாஸ்திரப்படி திருவிழா செய்து வல்லாள மகாராஜா ஈசனுக்கு எப்படிலாம் பணிவிடை வேலை செய்தாரோ, அருகால பூஜை வேலை செய்தாரோ, அந்த வல்லாள மகாராஜா ஆண்ட அந்த பண்பு தான், அந்த முறை தான் இன்னைக்கும் திருவண்ணாமலையில் கையாளப்படுகிறது.
ஏய் ஆஹா ஏய் செய்தாரோ, ஆஹா ஏ இன்னைக்கும் ஆ ஆஹா
அவர் குழந்தையா போய் நின்று இல்லை,
ஆ
ஆமா
குழந்தையா போய் நின்று இல்லை. நான் என்ன கேட்குறேன், எங்க அம்மா யார் எங்க அப்பா யாருன்னு தான் கேட்குறேன்.
அப்பா அம்மா யார் சொல்லு? ஆ நான் குழந்தைய கேட்டாங்க.
அது சொல்.
கபாலசுரா, உன்னுடைய தாய் தந்தை யார் என்று தெரிந்திருந்தால் நீ வந்தவுடனே உனக்கு நான் உன்னுடைய தாய் தந்தை இவர்கள் தான் என்று சொல்லியிருப்பேன்.
ஆ ஆ ஆ
ஆனால் எனக்கு தெரியவில்லையே, நான் எப்படி சொல்ல முடியும்?
டேய், லைபட்டு வர மாட்டாங்க.
ஆ பேசுறதுக்கே வேலை இல்லை.
போடு விலகு.
ஓ சரி.
இவர்களை சிறைபிடித்து விட்டோம்.
ஆமா.
இவர்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் இவளுக்கு மேலான சக்தி ஏதாவது இருந்தாதான் இவங்களை காப்பாற்ற முடியும்.
ஏய் இருந்தாதான் ஏய்
அந்த மேலான சக்தி இங்க வருவாங்க காப்பாற்ற.
ஆஹா ஜாகிரதையா இருக்கும்.
நம்ம காவல்ல ஜாக்கிரதையா இருக்கணும். வா.